ஹலோ வியூவர்ஸ், தசரா இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போவுமே நிறைய பேர் மாலைலாம் போட்டுட்டாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் திரும்ப திரும்ப என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்குற விஷயம் என்னென்னா, இன்னும் எத்தனை நாள் இருக்குது தசராக்கு, அறுபத்தொரு நாள் மாலை போடணும்னா என்னையிலேருந்து மாலை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக கேட்குறாங்க. மாலை போட்டால் என்னெல்லாம் விரதங்கள் வந்து எப்படிலாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு வந்து நான் எப்படிலாம் பண்ணணும்னு சொல்ல முடியாது, நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எப்படி தான் பண்ணணும்னு சொன்னேன்னா அதில் வந்து ஏதாவது முரண்பாடு இருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விரதங்கள் கடைப்பிடிப்பாங்க. அதனால் இது கொஞ்சம் முரண்பாடு இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் என்னெல்லாம் செய்வேன் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இருபத்தி ஒரு நாள் மாலை போடுவேன். இருபத்தி ஒரு நாளுங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து சாதாரணமாக மாலை போடுறோம் அப்படிங்கிறதுனால இருபத்தி ஒரு நாள் கரெக்டாக கேலண்டர்லேருந்து எண்ணிடலாம். கேலண்டரில் வந்து சரஸ்வதி பூஜைக்கு அடுத்த நாள் விஜயதசமி இருக்கும். அதுதான் வந்து நமக்கு மொதல் நாள். அதை ஒன்று ரெண்டுன்னு சொல்லி அங்கேருந்து கடைசியிலேருந்து முன்னாடி வரைக்கும் இப்படி எண்ணிக்கிட்டே வந்தோம்னா இருபத்தி ஒன்றுன்னு எண்ணும்போது எனக்கு ஒரு நாள் வரும். அந்த இருபத்தி ஒன்றுன்னு வர்ற நாளில் நான் மாலை போடுவேன். உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் கொடி ஏறும். கொடி ஏறுற அன்னைக்கு வந்து மாலை போட்டோம்னா நம்ம பத்து நாள் விரதம் இருக்கிறதுக்கு சமம். அதுக்கு முந்தின நாள் போட்டால் பதினோரு நாள் நம்ம விரதம் இருக்கிறதுக்கு சமம். இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்களாக வந்து போட்டுக்கலாம். எத்தனை நாள், நூறு நாளும் நூற்றி ஒரு நாளும் இது வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் காளி வேஷம் போடுறவங்க, மற்ற பெரிய வேஷம் போடுறவங்களுக்கு மட்டும் கூட ஒரு பத்து நாள் வரும். அவங்களுக்கு இந்த பத்து நாள் கணக்கில் வராது. அந்த கொடி ஏறுற அன்னைக்கே வந்து அவங்க அதுக்கு முந்தின நாளாக ஒன்றாவது நாளாக சேர்ப்பாங்க. அந்த பத்து நாளையுமே அவங்க விட்டுருவாங்க. அதுக்கு முந்தின நாள் ஒன்றாவது நாளாக சேர்த்து அதுலேருந்து நாற்பத்தொரு நாள், நாற்பத்தெட்டு நாள், இருபத்தொரு நாள்னு அவங்க வந்து நமக்கு இருபத்தொரு நாள் வருதுன்னா அவங்களுக்கு வந்து முப்பத்தொரு நாள் அப்படின்னு வரும். அவங்களோட விரத முறையெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும். அவங்க வந்து பச்சரிசி சாதம் தான் சாப்பிடுவாங்க. அது வந்து எனக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியல. அது கொஞ்சம் நான் டீப்பாக நல்லா ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணிட்டு நல்லா கேட்டுட்டு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்ல முடியாது. ஃபுல்லாக கேட்டுட்டு சரியான ஒரு விளக்கத்தை நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஜென்ரலாக நார்மலாக ஒருத்தங்க மாலை போடுறீங்க, வேறு ஏதாவது இருக்க போகிறீங்க, சாதாரண ஒரு வேஷம் போடுறீங்க, சின்ன வேஷம் போடுறீங்க, அப்படி இல்லைன்னா சும்மா சாமிக்காக மாலை மட்டும் போடுறீங்க அப்படின்னா நான் எப்படி விரதம் இருப்பேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் இருக்கலாம். இதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். சாமிக்கிட்ட வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். இப்போ மாலை போடுறது வந்து நான் இருபத்தி ஒரு நாளுங்கிறப்போ அந்த சரஸ்வதிக்கு பூஜைக்கு அடுத்த நாள் அந்த விஜயதசமியை நான் ஒன்றுன்னு எண்ணிட்டு கேலண்டரில் சரஸ்வதி பூஜையை ரெண்டுன்னு எண்ணுவேன். அதுக்கு முதல் நாள் மூணுன்னு எண்ணுவேன். அப்படி எனக்கு இருபத்தொரு நாள் என்ற நீங்களும் அதே மாதிரி நாற்பத்தொரு நாள், முப்பத்தொரு நாள், எத்தனை நாள் நாள் எண்ணிக்கோங்க. அதில் கேலண்டரில் காளி வேஷம் போட்டிருந்தீங்கன்னா அந்த பத்து நாளை கழிச்சிட்டு பத்து நாளைக்கு மீதி உள்ளதை நீங்கள் எண்ணிக்கோங்க. எண்ணிட்டு அதுக்கேற்றப்ப அந்த டேட்டில் போயிட்டு மாலை போட்டுக்கோங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தீங்க அப்படின்னா அங்கே ஊரில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஏதாவது விநாயகர் கோவில், அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கிற ஏதாவது அம்மன் கோயிலில் கூட நீங்கள் மாலை வாங்கி ஏதாவது ஒரு சாதாரண மாலையாக கூட வாங்கி சாமியை நினச்சிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. கடைசி நாள் நீங்கள் கோயிலுக்கு வரும்போது நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா நான்லாம் போன வருஷம் அப்படி தான் பண்ணலான்னு இருந்தேன். எனக்கு ஊருக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது முத்தாரம்மன் டாலர் கூட இல்லாமல் வெறும் மாலையாக தான் போடலான்னு இருந்தேன். அதுக்கப்புறமா இங்கேருந்து ஒரு மூணு நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி சென்னைக்கு போய் சென்னையில் இருக்கிற ஒரு கோவிலில் போய் மாலை போட்டுட்டு வந்தேன். அங்கே மாலை எல்லாமே இது பண்ணாங்க. சென்னையில் வந்து கௌரிவாக்கம், தாம்பரம் பக்கத்தில் கௌரிவாக்கம் அந்த ஊரில் வந்து இருக்குது இந்த கோயில். அங்கே போயிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதேமாதிரி இந்த கோவில் நிறைய மாவட்டங்களில் இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயும் இருக்கும் கிட்டத்தட்ட. அந்த மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது இந்த கோவில் இருந்ததுன்னா, முத்தாரம்மனோட கோவில் இருந்ததுன்னா அங்கே போட்டுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சாமிகளோட கோவிலில் கூட நீங்கள் மாலை போட்டுக்கலாம். மாலை போட்டுட்டு விரதம்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, விரதத்துக்கு நான் மூணு நேரமும் சாப்பிட்ருவேன். ஆனால் ஆக்சுவலாக அந்த வேஷம் கட்டுறதுக்கு இந்த மாலை போடுறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் சாப்பிட்டா நல்லது. காலையில் வந்து சும்மா டிஃபன் மாதிரி ரொம்ப லைட்டாக ஏதாவது சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு வந்து நல்லா சாப்பிட்டுக்கலாம், ஃபுல் மீல்ஸ் நல்லா சாப்பிட்டுக்கலாம். நைட்டுக்கு வந்து பிரசாதம், சுண்டல், அவல் இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக இதுதான் இப்படி பண்ணால் தான் நல்லது. ஆனால் என்னால் வந்து ஒர்க் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த் வந்து தாங்காது, உடம்பு தாங்காது. நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், தலை சுத்தம் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம வந்து அப்படி முழு நேரம் சாப்பிட்டுக்கலாம். இல்லை வெயிலில் சுற்றுறீங்க, உங்களால் வந்து அந்த பாடி கண்டிஷன் தாங்காதுங்கிற நேரத்தில் நீங்கள் மூணு நேரம் நல்லா திருப்தியாக கூட சாப்பிட்டுக்கலாம். அதில் வந்து முட்டை சாப்பிடக்கூடாது. முட்டை சைவமாக அசைவமானு சொல்லி நிறையா இருக்குது. முட்டையில் வந்து உயிரணுக்களே கிடையாது, அது சைவம் தான், அப்படி தான் இப்படி தான்னால நம்ம வந்து முட்டையை தொடவே கூடாது. முட்டை வந்து ஒரு அசைவம் தான், அதை நம்ம சாப்பிடக்கூடாது. வெஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடணும் முழுக்க முழுக்க. அதில் வெஜ்ஜில் வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாது. சமோசா, அது இது கட்லெட்டு, இது வெஜ்ஜு தானே அப்படின்னு சொல்லி வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸு கடையில் போய்ட்டு கண்ட ஐட்டத்தையும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப அந்த மாலை போட்ட டைமில் ரொம்ப ஒரு பரதேசி மாதிரி இருக்கணும். ஆக்சுவலாக அந்த தசரா பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரிய பண்ணையார் வந்து ரொம்ப இதாக இருந்தார். அவர் வந்து ரொம்ப தலக்கணத்தோட ஒரு குறத்தி வேஷம் போட்டுட்டு வந்த ஒருத்தங்களை வந்து பார்த்து நக்கலாக குறத்தியை குறத்தியை வந்து பார்த்து நக்கலாக இது பண்ணார் அப்படின்ட்டு அவரை வந்து நீ உன்னோட தன் நிலை தாழ்த்தி, உன்னோட நிலை தாழ்த்தி நீ வந்து ஒரு ரொம்ப கேவலமாக வந்து நிற்கணும் என் முன்னாடி அப்படிங்கிற மாதிரி தான் சாமி சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து அந்த கோயிலுக்கு விரதம் இருந்து போகும்போதே ரொம்ப சுமாரான ஒரு இதில் தான் இருக்கணும். நம்ம என்ன தான் பெரிய பணக்காரராக இருந்தாலும் ரொம்ப ஏழ்மையாக தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். செருப்பு கட்டாயமாக போடவே கூடாது. எங்கள் இப்போ ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான்லாம் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ஷூ தான் போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து நான் செருப்பு கூட போ போடாமல் தான் போவேன். கண்டிப்பாக அங்கே வந்து செருப்பு ஷூலாம் போட்டு தான் போகணும் அப்படின்னா வந்து நம்ம போட்டுட்டு போகலாம். மற்றபடி அவாய்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. சாமியோட துண்டு வந்து நம்ம தோலில் போடணும், தோலில் போட்டுகிட்டே இருக்கணும். போட முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் இடுப்புலையாவது கட்டிக்கலாம். ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு சிலர் டிரைவராக இருப்பாங்க, ஒரு சிலர் நிறைய பேர் பார்க்குற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இடுப்பில் கட்டிக்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு கெட்ட சிந்தனையும் வரவே கூடாது. அப்படி ஏதாவது கெட்ட சிந்தனை வந்ததுன்னா உடனே முத்தாரம்மான்னு கண்ணை மூடிட்டு நீங்கள் வேண்டிட்டு முழுக்க முழுக்க சாமியை மட்டும் தான் நினச்சிக்கிட்டே இருக்கணும். முத்தாரம்மனை நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய பேர் பத்து வருஷம் வேஷம் போட்டேன், பதினஞ்சு வருஷம் வேஷம் போட்டேன், எனக்கு லைஃப்பில் ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படிம்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தசரால என் கண்ணாலே நிறையா பார்த்துருக்குறேன். ரொம்ப அலட்சியமாக கெட்ட வார்த்தை பேசுகிறது, பாக்கு போடுறது, பீடி குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறதுன்னு ரொம்ப அலட்சியமாக இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் மற்ற நாளில் இருந்துக்கோங்க. நீங்கள் பத்து நாள் மாலை போட்டு பத்து நாள் விரதம் இருந்தாலும் பத்து நாளில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். இந்த பீடி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறதுலாம் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. மீதி நாளில் நீங்கள் பண்ணிக்கோங்க, அந்த இதில் வந்து இருக்கவே கூடாது. கெட்ட வார்த்தை, ஆபாச வார்த்தைகள் வந்து காளி வேஷம் போடுறவங்க, ஒரு சில குழுக்களில் தலைமை காலியாக முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களே கெட்ட வார்த்தையில் பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. கெட்ட வார்த்தையை பேசுகிறது, கோவப்படுறது எதுவுமே இருக்கவே கூடாது. சாமிக்கிட்ட வந்து அதோட அர்த்தம் உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும், அந்த எதுக்காக நம்ம மாலை போட்டு போகிறோம் அப்படிங்கிறது. சாமிக்கிட்ட வந்து நம்மளாம் ஒன்றுமே இல்லை, நான்லாம் ஒரு சாதாரண ஆள், ஒரு பிச்சைக்காரன் மாதிரி நம்மளை வந்து நம்மளே காட்டிக்கிடணும்.
கொஞ்சம் கூட நம்ம வந்து ரொம்ப இதாக இருக்கக்கூடாது. நம்ம அந்த இது சொல்லுவாங்க, ஷோ ஆஃப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய ஆளுங்கிற மாதிரியும் காட்டிக்கிடக்கூடாது. ரொம்ப ஏழ்மையாக ரொம்ப இதாக இருக்கணும். தரையில் தான் படுக்கணும். நிறைய பேர் வந்து பெட்டில் படுக்கிறது, கட்டலில் படுக்கிறது. எங்கள் சொந்தக்காரரே ஒருத்தர் தெரியாமல் படுத்துட்டாரு. தெரியாமல் படுத்தாலும் தெரிஞ்சு படுத்தாலும் வந்து தப்பு தான். தரையில் தான் படுக்கணும். அது மாதிரி டெய்லி சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்கணும். அம்மா நான் தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கோமா. ஏன்னா வந்து நிறைய ஜங்க் ஃபுட்டு கடையில் அது இதுன்னு சாப்பிட்றோம். சாப்பிடும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதில் என்ன கலந்துருப்பாங்கன்னே தெரியாது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலே வந்து இந்த நெய்யில் இந்த நெய்யில் வந்து இந்த இது மாட்டோட கொழுப்பெல்லாம் கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையாச்சு. அந்த மாதிரி நமக்கு தெரியாமல் கூட ஏதாவது ஒரு அசைவம் நமக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நல்லா மன்னிப்பு கேட்கணும் அதிகமாக. அம்மா நான் தெரியாமல் கூட தப்பு பண்ணியிருந்தேன் என்ன மன்னிச்சுக்கோமான்னு சொல்லிட்டு நம்ம வந்து எவ்வளோ கடுமையாக எவ்வளோக்குள்ள கடுமையாக இருக்கிறோமோ அவ்வளோக்குள்ள வந்து நம்ம நல்லா இருக்க முடியும். இப்போ கல் தான் இருக்குது ரோட்டில், நான் வந்து சின்ன வயசுலேருந்து கல்லுக்குள்ளே நடந்ததே இல்லை, செருப்பு போட்டு தான் நடப்பேன் அப்படிங்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செருப்பு போட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்றப்ப தான் பலன் கிடைக்கும். என் லைஃப்பில் முன்னேற்றமே கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி தான் இருக்கும். நம்ம வந்து கஷ்டப்படணும், கல்லில் நடக்கணும், பாத்ரூம்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ட்ரெயின்லலாம் நான் லாஸ்ட் டைமு போன வருஷம் ஊருக்கு வரும்போது ட்ரெயினில் ரொம்ப அசிங்கமாக இருந்தது. ஒரு வயசான லேடி வந்து ரொம்ப கீழெல்லாம் அசிங்கப்படுத்தி போட்டுட்டாங்க அப்படின்னு போலீஸ்லாம் வந்து ரொம்ப பிரச்சனையாகி நிறைய கூட்டமாக இருந்தது அந்த பக்கம். அந்த மாதிரியான இடத்துல என்னெல்லாம் போக வேண்டாம், மாலை போட்டு நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்கன்னு சொன்னப்போ கூட அங்கே நான் போனேன். அந்த பெரிய வழியை கிராஸ் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை இருந்து கிராஸ் பண்ணி போனேன். அந்த மாதிரி ரொம்ப மோசமான இடங்கள்ல கூட செருப்பு இல்லாமல் நம்ம அவ்வளோ அவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எங்கள் இதுலலாம் வந்து கழிப்பறெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, அங்கெல்லாம் என்னால் அப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடாது. எவ்வளவுக்குள்ளே நம்ம சாமிக்கிட்ட நம்மளை வந்து உண்மையாக காட்டுறோமோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்குள்ள நமக்கு வந்து பலன் கிடைக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. இதை பற்றி பேசினா ஒரு நாள் ஃபுல்லாக கூட பேசலாம். நான் நிறைய விஷயங்கள் சொல்லலைன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். பேசிக்காக தான் சொல்லியிருக்கேன், அதுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். பேட்ரி வேறு லோ ஆயிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய போடுறேன். அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ நான் பேசுகிற மாதிரி நீங்கள் யாராவது பேசுகிறதுக்கு ஆசைப்பட்டீங்க, தசராவில் வேஷம் போடுறவங்க யாராவது சாமியோட புகழை பற்றி பேசுகிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு பேசி அனுப்பலாம். விரத முறைகள் எப்படிலாம் மேற்கொள்ளணும்னு சொல்லி பேசுகிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு பேசி அனுப்புனீங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.